கடந்த வெள்ளிக்கிழமை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தாக்கல் செய்த ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பஹாங் குவாந்தான் அருகே உள்ள ஜெராம் தோட்ட தமிழ் பள்ளி புதிய கட்டிடத்தை பெறவிருப்பதாக அறிவித்தார். இருபத்தைந்து ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு ஜெராம் தோட்ட தமிழ் பள்ளிக்கு ஒரு கோடியே எண்பது லட்சம் ரிங்கிட் மதிப்பில் பதினெட்டு வகுப்பறைகளுடன் புதிய கட்டிடம் நிறுவப்படுவது நிறுவப்படவுள்ளதை தொடர்ந்து பள்ளி நிர்வாகத்தினர் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றனர். ஜெராம் தோட்ட மேம்பாட்டிற்காக அப்பகுதியை நிர்வகிக்க தொடங்கிய தனியார் மேம்பாட்டு நிறுவனம் ஒன்றினால் எழுந்த பிரச்சினை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நிலுவையில் இருந்ததாக அப்பள்ளியின் மேலாளர் வாரிய தலைவர் டத்தோ கா நடேசன் தெரிவித்தார். கொள்கலனில் இயங்கும்படியும் பின்னர் தங்கள் தரப்பால் முறையான கட்டிடம் எழுப்பப்படும் என்றும் சம்பந்தப்பட்ட அந்நிறுவனம் வாக்குறுதி அளித்தும் இதுநாள் வரை அதற்கான எந்தவொரு முன்னேற்றமும் இல்லை என்று கடந்த ஈராயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டிலிருந்து அப்பொறுப்பில் இருக்கும் டத்தோ நடேசன் விவரித்தார். அதனைத் தொடர்ந்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொருட்டு தமது தரப்பு இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ, கல்வி அமைச்சு உட்பட பல தரப்பினருடன் பேச்சுவார்த்தையை மேற்கொண்டதாக அவர் மேலும் கூறினார்.
நாங்கள் பல கட்டத்துக்கு நாங்கள் மீட்டிங் போயிருந்தோம். மீட்டிங் போனதுனால போனதன் பலனாக எங்களுக்கு இந்த இருபத்தைந்து வருஷத்தோட பிரச்சனையை நாங்கள் முடிவுக்கு கொண்டாந்தோம். எப்படி கொண்டாந்தோம்னா, நம்ம வைபி கோவிந்த் சிங் வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்து பேச்சுவார்த்தை நடத்தினார் எங்கள் கூட. அவர் வந்து கே ம மந்திரி கூட, அதாவது பிரைம் மினிஸ்டர் கூட நான் பேசுகிறேன், பேசி இந்த பட்ஜெட்லேயே உங்களுக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி அவர் எனக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதி பிரகாரம் பிஎம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் அறிவிப்பு செய்துட்டாங்க.
இதன் அடுத்த கட்ட பணியாக குத்தகையாளர் தேர்ந்தெடுக்கப்படவிருப்பதாகவும் இன்னும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் அதன் புதிய கட்டிடம் நிறுவப்படும் என்றும் நடேசன் குறிப்பிட்டார். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கொள்கலனில் இயங்கி வரும் இப்பள்ளியில் தற்போது நாற்பத்தாறு மாணவர்கள் பயிலும் வேளையில் பத்து ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர்.